சென்னையில் மருத்துவர் தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து திருச்சி அரசு மருத்துவமனையில் புறநோயாளிகள் பிரிவு மருத்துவர்கள் பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன், விரிவான தகவல்களை சொல்லுங்க.
கண்டிப்பா ஜனனி, சென்னையில் அரசு மருத்துவர் தாக்கப்பட்ட சம்பவத்தின் எதிரொலியாக திருச்சியில் வந்து இன்று மருத்துவர்கள் வந்து பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது திருச்சி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரி இணைந்து மருத்துவக் கல்லூரி இங்கு செயல்பட்டுக் கொண்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் திருச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் தமிழகத்தின் மத்திய பகுதியாக இருப்பதால் அண்டை மாவட்டங்களிலிருந்து ஏராளமான புறநோயாளிகள் இங்கு வருவார்கள். ஆனால் தற்பொழுது மருத்துவர் போராட்டத்தினால் வந்து வெறிச்சோடி காணப்படுகிறது. மருத்துவமனையில் உள்ள பல்வேறு புறநோயாளிகள் சிகிச்சை பிரிவில் மருத்துவர்கள் இல்லாததால் நோயாளிகள் வந்து அங்கு காத்திருக்கும் நிலை ஏற்பட்டு வருகிறது. அவசர சிகிச்சைக்கு மட்டுமே சிகிச்சை அளிக்கப்படும், மீது மற்றபடி வந்து மருத்துவர்கள் அனைவரும் வந்து பணி புறக்கணிப்பு ஈடுபடுவோம் என தெரிவித்துள்ள நிலையில் திருச்சியில் வந்து அரசு மருத்துவக் கல்லூரியில் இன்று வகுப்புகள் எதுவும் மருத்துவக் கல்லூரி வகுப்புகள் எதுவும் நடைபெறாது எனவும் தெரிவித்துள்ளனர். அதே சமயத்தில் தற்பொழுது அரசு மருத்துவமனைக்கு போலீசார் வந்து பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. உள்ளே வரும் வாகனங்கள் யார் எதற்காக வருகிறீர்கள், உங்களுக்கு என்ன சிகிச்சை விசாரணை செய்ததுக்கு அப்புறம் தான் மருத்துவமனைக்குள்ளே அனுமதிக்கின்றனர். நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து அந்த பகுதியில் மருத்துவக் கல்லூரி வளாகம் மற்றும் முன்பகுதி மற்றும் மருத்துவக் கல்லூரியினுடைய பிரசவ வார்டு பகுதி உள்ளிட்ட பகுதிகளில் குவிக்கப்பட்டுள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் அப்ப இந்த மருத்துவர்களின் போராட்டத்தால் புறநோயாளிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். விளம்பர அரசு எவ்வித போராட்டம் நடைபெறாது, தங்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம் என அறிவித்துள்ள நிலையில் திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு மருத்துவமனைகளும் இதே நிலைதான் நீடிக்கிறது. இதனால் புறநோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் வந்து சிகிச்சையின்றி பெரிதும் தவித்து வருகின்றனர். ஜனனி.
இளவரசன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.